பைபிளில் ஒரு மனிதனை காப்பாற்ற தேவன் தூதரை அனுப்பிய சம்பவம் தெரியுமா? பாபிலோன் வீழ்ந்த பிறகு தரியு ராஜாவின் ஆட்சியில் நூற்று இருபது அதிகாரிகள் மற்றும் மூன்று தலைவர்களில் ஒருவராக தானியேல் உயர்ந்தார். அவர் மேல் பொறாமை கொண்டவர்கள் முப்பது நாட்களுக்கு ராஜாவைத் தவிர யாரையும் தொழக்கூடாது, மீறினால் சிங்கக்கெபி என்ற சதி சட்டத்தை கொண்டு வந்தார்கள். தானியேல் வழக்கம் போல தன் ஜன்னல்களை திறந்து வைத்து மூன்று வேளை தன் தேவனையே தொழுது கொண்டார். இதற்காக அவர் கைது செய்யப்பட்டு பசியுள்ள சிங்கங்கள் நிறைந்த குகைக்குள் தள்ளப்பட்டார். ராஜா வருத்தத்தோடு சொன்னார், உன் தேவன் உன்னை காப்பாற்றுவாராக. மறுநாள் அதிகாலை ராஜா பதற்றத்துடன் ஓடி வந்து, தானியேலே, உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லமையுள்ளவராயிருந்தாரா என்று கேட்டார். என் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை அடைத்தார்.